இருக்கக்கூடியவர்களுடைய வலியை புரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக நம்மால் முடியாது. ஆனா அந்த வலிகளை புரிந்து கொள்ள வேண்டும். அதை பத்தி கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கணும்னா நாம் படிக்க வேண்டும். புத்தகங்கள் தான் அதுக்கு ஒரு மிகச்சிறந்த வழி. இன்னொரு வாழ்க்கை, இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்லுவாங்க இல்லையா? நமக்கு வந்து ஒரு விஷயத்தை பத்தி ஒரு பார்வை இருக்கும். அது இன்னொரு பக்கத்துல இருந்து அதை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு மிக சிறந்த வழி அது கதை புத்தகங்களாக இருக்கட்டும், ஆராய்ச்சி கட்டுரைகளாக இருக்கட்டும், கட்டுரைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை புரிந்து கொள்வதற்கு, ஒரு ஐடியாலஜியோ இன்னொரு வாழ்க்கையையோ புரிந்து கொள்வதற்கு நமக்கு மிகச் சிறந்த வழி புத்தகங்கள் மட்டும்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப சொல்றோம் ஸ்வச் பாரத் எல்லாம். கீரா சுகாதாரத்தை பற்றி ஒரு அவருடைய சிறுகதை ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த சிறுகதையில ஒரு அதிகாரி, ஒரு கலெக்டர் வந்து எப்படி அந்த ஊர்ல சுகாதாரத்தை நிலைநிறுத்தி விட வேண்டும் என்று பாடுபடுகிறார். ஆனா அடிப்படையில இருக்கக்கூடிய நிதர்சனங்களை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. மக்களுக்கு அந்த சுகாதாரம் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கழிவறைகளை கட்டிவிட்டு வந்தால் போதாது, அதை தாண்டி என்னென்ன பிரச்சனைகளை அவங்க எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு வந்து கடைசியில அந்த கிராம மக்கள் அங்க கட்டப்பட்ட அந்த கழிவறையை சுத்தி முள்வேலி எல்லாம் அடிச்சு முள்ளு மரத்தெல்லாம் வெட்டி போட்டுருவாங்க, யாரும் உள்ள போக கூடாதுன்னு. ஏன்னா பயன்படுத்தக்கூடியவர்கள் அந்த கழிவறைகளை அப்படி பயன்படுத்துகிறார்கள். இந்த கதையை படித்தால்தான் ஒரு அதிகாரிக்கோ இல்லைன்னா ஒரு ஸ்வச் பாரத்ன்னு சொல்லக்கூடியவங்களுக்கோ நிதர்சனத்திலே மனிதர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் புரியும். அதனாலதான் தலைவர் கலைஞர் போன்றவர்கள் தன் வாழ்க்கை முழுவதையும் வாசிப்புக்காக, வாசிப்பின் வழியாக புரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தாலும் அது கீழே இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் கொண்டு போய் சேரக்கூடிய ஒன்றாக அந்த திட்டத்தை மாற்றி காட்ட முடிந்தது. ஏன்னா மனிதர்களுடைய வாழ்க்கையில அந்த அடிப்படைகளை அவர்களால் புரிந்து